ராபின் சாப்பிட்டாச்சா ராபின்? அம்மோ வாடாம்மா. காலைல சாப்பிட்டேன், நான் வந்து மதியம் சாப்பிடல. காலைல சாப்பிட்டேன் காய் சாப்பாடு. என்ன பண்ணுற? உட்காந்துட்டு இருக்கேன். ம் சாப்பிட்டேன்க்கா. Okay okay. இன்னும் காலேஜில் இருக்கேன். சரி சரி, இங்கே காலேஜில் இருக்கேன். மழை. Okay okay. சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். காலைல சாப்பிட்டேன், மதியம் சாப்பிடல. அக்கா பிஃபோர். சரி சரி, ஓகே ஓகேடாம்மா. நல்லா இருக்கா? ம் ஓகே, ஃபோட்டோ சூப்பராக இருக்கு. தேங்க்யூடாம்மா, thank you so much. Night தான் சேஞ்ச் பண்ணேன். ம் போயிட்டு ஃபோட்டோ வரேன். Okay okay. Kamali sister என்னாச்சுன்னு தெரியலையே. கமலி சிஸ்டர் காணும். என்னாச்சு அம்மு? என்னாச்சு? லைவ்ல மாமியார் நேற்று வந்தாங்களா? ஆமாம், அவங்க ஹஸ்பண்ட் திட்டுறாங்க, அதனால லைவ் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால லைவ் போடல அவங்க.
அவங்க ஹஸ்பண்ட் திட்டுறாங்களாண்டாம்மா. சொல்கிறது அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறது தானே கேட்கணும், வேறு என்ன பண்ண முடியும்? சொல்கிறவங்க எத்தனை நாளைக்கு தாம்பாங்க? லைஃப் லாங் ஹஸ்பண்ட் தானே பார்த்தாகணும். ஹஸ்பண்ட் சொல்கிறது தான் கேட்டாகணும், வேறு வழி கிடையாது. சொல்கிறவங்க நாலு பேர் சொல்கிறாங்கன்னு அவங்க பேச்சை கேட்டு போயிட்டா இருக்கிறவங்க நாலு பேர் நாலு நாலு நாள் பார்ப்பாங்க, அஞ்சு நாள் பார்ப்பாங்க, ஆறு நாள் எங்கே வரணும்? ஹஸ்பண்ட் தானே வந்தாகணும், ஹஸ்பண்ட் கிட்ட தானே வந்தாகணும். அதனால் ஹஸ்பண்ட் சொல்கிற பேச்சு கேட்டு தான் ஆகணும். அம்மாக்கா உண்மைடாம்மா, நம்மளை யாரும் கையை பிடிச்சி தூக்கி விட மாட்டாங்கடாம்மா, ஹஸ்பண்ட் மட்டும்தான். சொல்கிறவங்க நான் இருக்கா நீ இருப்பான்னு கூட சொல்லுவாங்க. லைஃப் லாங் நம்ம கூட யார் இருக்கிறதா நம்ம ஹஸ்பண்ட் மட்டும்தான். அதே மாதிரி ஹஸ்பண்ட் சப்போர்ட்டிங் இருக்கணும். ஹஸ்பண்ட் சப்போர்ட்டிங் இருந்தால் மட்டும் லைஃப் இது பண்ண முடியும். ஆமாம், யாரையும் நம்பக்கூடாது, உண்மை. லைஃப் லாங் யாரையும் நம்பக்கூடாது, ஹஸ்பண்டை மட்டும் நம்பலாம். ஆயக்கா அம்மா வந் வணக்கம் எஸ்கே கிங், வாங்க வாங்க. அம்முமா என்ன சாப்பாடு இன்னைக்கு? எஸ்கே அண்ணா ஆய். லைவ்ல இருக்கிறவங்க லைக் போட்டுருங்கப்பா, நாற்பது பேர் இருக்கீங்க. அம்முமா என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன சாப்பாடு எஸ்கே? ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற லைஃப்ல சண்டை கிடையாது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நீயா நானான்னு போட்டி போடாம நீயும் நானும் ஒரு இதுதான்ட்டு. அம்மு தங்கம் சாப்பிட்டீங்களா? லைஃப் ஹாப்பியாக இருக்கும். போட்டி பொறாமல் இருக்கக்கூடாது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. நீயா நானான்னு கருத்து வேறுபாடு. நான் சாப்பிட்டேன், நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சாம்பார், இங்கே வெஜ் ரைஸ், இங்கே வெஜ் ரைஸ். எஸ்கே அம்முமா என்ன சாப்பாடு? தான் ரைஸ் சாம்பார் சாப்பிட்டேன். பரவாயில்ல, நல்லதான் நம்ம ராஜா ரவி. மூஞ்சியே காணும், வாய்ஸ் மட்டும் கேட்குது, மூஞ்சி பின்னாடி இருக்குது, பேக் சைடு. ராஜேஷ் ரவி எஸ்கே அண்ணா சாம்பார் நல்லது அம்மா சாப்பிடு. எனக்குலாம் சாம்பார் கொடுத்தா நான் டெய்லி சாம்பார்லேயே சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் டெய்லி சாம்பார் வச்சா திட்டுறாங்க, நான் என்ன பண்ணிட்டோம்? அம்மோ எனக்கு டெய்லியே சாம்பார் கொடுத்தா நான் டெய்லியே சாம்பாரில் கூட சாப்பிடுவேன் அம்மோ. ஆனால் எங்கள் வீட்டில் டெய்லியே சாம்பார் வச்சா திட்டுறாங்க. என்னம்மா சொல்லுடா. அட போ, டெய்லி காலையில் சாப்பிட்றேன். ஏ நல்லா இருக்கண்டா சாம்பார். சைக்கோ யார் அந்த பிரதர்? ஒழுங்கா பேசுங்க லைவ்ல, ஒழுங்கா வந்தா அப்புறம் டைம் அவுட் பண்ணிடுவேன்.
சாம்பார் நல்லா தான்டாம்மா இருக்கும். சாம்பார் என்ன பை, சாம்பார் நல்லா தான் இருக்கும். யாரா உங்க அம்மாவாடா? ராஜேஷ் ரவி சூப்பர் சூப்பர். உங்க அம்மாவுக்கு நல்ல ப்ரேயரு. Good good. Gowri அக்கா வாய்ஸ் மட்டும், கௌரி அக்கா வாய்ஸ் மட்டும் குழந்த மாதிரி இருக்கு. அப்படியா ராஜேஷ், நீ கிளம்பு, ரொம்ப பேசுற. அவன் ஒரு ஆளை விடு, அவன் ஒரு சொறி பூச்ச நாய் கத்திட்டு போறான் விடு. ஒரு சொறி பூச்ச நாய் வந்துக்குது லைவ், அவன் வாழ் கத்திட்டு போவான், கண்டுக்காதீங்க விடுங்க. அந்த சொறி பூச்ச நாயை அதை கத்திட்டு குலைச்சிட்டு போயிடும், விட்டுருங்க. அம்முமா விட்டு விட்டு. யாரா இப்போ உங்கள் அம்மா இது பண்ணு, உங்கள் அம்மாட்ட சொல்லு இந்த வார்த்தையை. செருப்பு கட்டி உங்கள் அம்மா நல்லா அடிப்பா. ம் அதான் நீ இப்போ இல்லையே தம்பி, இந்த வார்த்தையை நீ பப்ளிக்கில் சொல்லியிருந்தேன்னு செருப்பு கழட்டி நாலு பொம்பளைங்க ஒன்று அடிச்சிருப்பாங்க. மவனே சோசியல் மீடியாவும் பொத்திக்கிட்டு காரங்க. வெளியே எதனா ஒரு பொண்ணுகிட்ட இப்படி பேசிப்பாரு, செருப்பு கழட்டி ஒன்று அடிப்பாங்க. சிஸ்டர், சசி சிஸ்டர் எங்கே நேற்று ஆளே வரவில்லை, என்ன ஆகிவிட்டது சசி சிஸ்டர்? அக்கா தம் பாப்பா, அது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு தப்பு, அப்படிலாம் பண்ணாதீங்க ஒரு உயிரை. சசி சிஸ்டர் எங்கே நேற்று ஆளே காணவில்லை, என்ன ஆகிவிட்டீங்க? நேற்று மாமியாரில் உங்களை காணோம், இங்கேயும் காணோம், என்ன ஆச்சு? ஓகே ஓகே சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? அம்மு காலேஜ் போகலையா? அம்மு காலேஜ் தான் இருக்காளா? இருங்க வருகிறேன் அக்கா. எனக்கு சிஸ்டர் இருபத்தஞ்சாவது திருமண நாள் இன்று. ஓ okay okay, happy marriage sister. திருமண நாள் வாழ்த்துக்கள். என்ன ஸ்பெஷல் சிஸ்டர்? சொல்லவே இல்லை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? கோயில் போயிட்டு வந்துட்டீங்களா சிஸ்டர்? கோயில் போயிட்டு வந்துட்டீங்களா? அக்கா உங்கள் லைவுக்கு இவ்வளோ நேரமாக நான் வெயிட் பண்ணிட்டு போனீங்க. இங்கே தான் போனீங்க. நான் வேலையாக இருந்தேன்ப்பா. துவச்சி துணிலாம் மடித்து வச்சுக்கணும்ல. துவச்சி துணிலாம் மடித்து வச்சுட்டு வீட்டை கூட்டி போட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு இட்லிக்கு அரிசி ஊற வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு நான் ஒரு ரீல்ஸ் போட்டுட்டு தானே வரணும். எனக்கு வேலை இருக்குல்ல. காலேஜ் ஆன் நான் இருக்கேன். சிக்கன் பிரியாணி கோயிலுக்கு போனேன். Super super. அம்மும்மா இன்னைக்கு கல்யாண நாளாம். சசி சிஸ்டருக்கு வாழ்த்து பண்ணு. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க. எஸ்கே சசி சிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லுங்க. அப்பா தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. பிரதர் welcome. அம்முமா வணக்கம். ஹாய் பிரதர் வாங்கள். இனிய மதிய வணக்கம். லைவ்ல லைக் போடுங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க. கார்த்திகேயன் பிரதர் உங்கள் பேரே வாயில நுழையில பிரதர். தயவு செஞ்சு தமிழில் போடுங்க பிரதர். கார்த்திகேயன் இல்லை. சசி சிஸ்டர் உங்களுக்கு கீழே இருக்குது. ஹாப்பி பர்த்டே. ஹாப்பி பர்த்டே இல்லை, கல்யாண நாள் சிஸ்டர். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சிஸ்டர். Veg rice. S K அண்ணா இருக்கியா? அம்மு சசி சிஸ்டருக்கு வாழ்த்துக்கு சொல்லு. கல்யாண நாள் அன்னைக்கு. என்ன பண்ணுற பாப்பா? அம்மு இருக்கிறியா இல்லையா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இல்லைப்பா இருக்கேன்டா. ஐயோ போங்கப்பா, யாரும் என்கிட்ட பேச மாட்டேன்றீங்க. என்ன ஸ்பெஷல்? வெஜ் ரைஸ் தான் பிரதர். எந்த ஊர்? அவ பெங்களூர். என்ன சாப்பாடு sister? Veg rice sister. Veg rice, veg rice தயிர் பச்சடி. எஸ்கே அண்ணா காலேஜ் இருக்கேன். மழை வருது. Super super. அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கான்ப்பா. நீ எப்படி இருக்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிங் வணக்கம். அம்மு இல்லை லூஸ் பிள்ளை, உனக்கு காது கேட்குதா இல்லையா? உன்னை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சசி சிஸ்டருக்கு நீ கல்யாண நாளா வாழ்த்து சொல்லு. வணக்கம் சசி சிஸ்டர். வணக்கம் வணக்கம். கமலி சிஸ்டர் ஆளை காணோம், என்னாச்சு? லைவ்ல வந்துடுவாங்களே அவங்க. இவ்வளோ நாள் போட்டல கமலி சிஸ்டர் வரவே இல்லை. மழையா? நான் வரேன் பாப்பா. என்னப்பா கமலி சிஸ்டர் ஆளை காணோம், என்ன ஆகிவிட்டது தெரியலையே.
என் என் கமலி சிஸ்டர் ஹாப்பி கல்யாணம் நாள் முடிஞ்சது முடிஞ்ச நாளா? உங்கள் சேனல் உலகம் அதிசயம் ஓனராக கருதப்பட் கருதப்படும் ஒன் ஒன்றாக கருதப்படும். உங்கள் சேனல் உலக அப்பா அந்த அளவெல்லாம் வேணாமாப்பா கார்த்திகேயன், ஓரளவுக்கு ஒன்று அதே போதும் நம்மளுக்கு. ஹாப்பி ஆனிவர்சரி சசி அக்கா, ஹாப்பியா இருங்க. கேக் கமலியை காணும். ஆமாம் காணும், என்ன ஆகிட்டதுன்னு தெரியலையே. எப்பவுமே லைவ் போட்டால் வந்துடுவாங்க, என்னாச்சுன்னு தெரியலையே. உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. கிங் நன்றி. எப்பவுமே லைவ் போட்டால் வந்துடுவாங்க, என்னாச்சுன்னு தெரியல. உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல. பரவாயில்ல சசி சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்? அவங்க பரமக்குடி. எஸ்கே அவங்க பரமக்குடி, அம்மு வந்து பெங்களூர். கார்த்திகேயன் இவர் வந்து கார்த்திகேயன் வந்து கும்பகோணம். உங்கள் சேனல் இந்த உலகத்தில் பொக்கிஷம். அப்பா அந்த அளவுலாம் பில்டப் வேணாமாப்பா கார்த்திகேயன் பிரதர், இதெல்லாம் ஓவர் பில்டப் ஆகுது. வேண்டாம் வேண்டாம், அந்த அளவு வேண்டாம். எஸ்கே நான் பரமக்குடி, கார்த்திகேயன் வந்து கும்பகோணம், அம்மு வந்து பெங்களூர். எனக்கு லைவ் போடும் போது தான் கர்ம கொட்டாய் வந்து தொலையும். லூசாக்கா நான் கண்ணாடி கலர் யூஸ் பண்ணிட்டு ஃபைவ் மினிட் ஆச்சு. அப்படியா? நான் சேலம். கும்பகோணம் சொன்னீங்க அன்னைக்கு கார்த்திகேயன் பிரதர். நீங்கள் சேலமா? லூசாக்கா அந்த கண்ணாடியை கழட்டு நான் விஷ் பண்ணி நான் கண்ணாடி போட்டதா எனக்கு தெரியும். உறவுகள் அனைவரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கோ. எங்க முன்னையாவது முப்பது பேர் நாற்பது பேர் இருந்தாங்க, சல்லுன்னு குறைஞ்சி போச்சு. விடுங்க, வரவங்க வரட்டும், லைக் போடுறவங்க லைக் போடட்டும், யாரும் வற்புறுத்த வேண்டாம். பால் டப்பாவை காணும், பால் டப்பாவை காணும், பரமா பிரதர் காணும். நான் Ponnammapettai. Okay okay Karthikeyan brother, என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு என்ன ஸ்பெஷல்? சசி சிஸ்டர் எனக்கு ஒரு கப்பு பிரியாணி வேண்டும். என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
பால் டப்பாவை காணும். ஜெம் ஜெரி டே வாடா தம்பி, எதுக்குடா அழுவுற? அக்கோ சொல்லுடா டே லூசு பையிலே. வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா உனக்கு? பேரிச்ச பழம் பிக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சா? சார்டா உன் பேரை நம்ம இது பண்ணிட்டேன். நீ ஒவ்வொரு நாளைக்கு வேற அக்காக்கு நீ நீ ஃப்ரீயாக இருக்கிறேன்னு என்ன தெரியும். ஜெரி மாப்பிள்ள ஹாய். எம்டிஆர் வணக்கம். மிக்சர் காணும். ஆமாம், மிக்சரை கூட காணும். மிக்சர் டப்பா காணும். ஸ்ரீமதி காணும். ஸ்ரீமதி சாரிடா ஜெரி தம்பி, சாரிடா. உன்னை பார்த்தால அழுது அழுது. என்னை பார்த்தா எதுக்கு நீ அழுவுற? நான் உன்னை என்ன பண்ணேன்? நான் உன்னை அடிச்சேனா? டே ஜெரி. கார்த்திகேயன் ப்ரோ வணக்கம். ஜெரி என்ன சாப்பிட்ட? வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? பேச்சு பழம்லாம் பிரிச்சிட்டிங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? சாப்பிட்டியாக்கா? என்ன சாப்பிட்ட? ஒன்றும் இல்லைடா, வெஜ் ரைஸ் தான். காய் சாதம் சாப்பாடு, காய் சாதம், தயிர் பச்சடி. நீ என்ன சாப்பிட்ட? அங்கே என்ன ஸ்பெஷல்? ஏதோ அனுப்பிக்கிறேன் பிரியாணி சிஸ்டர். சூப்பர் சூப்பர். கருவாட்டு குழம்பு செம்ம செம்ம. அனுப்பி வைங்க சிஸ்டர், பசியோடு இருக்கிறேன். இன்னும் மதியம் சாப்பிடல. நான் இப்போத்தான் வந்தேன் அக்கா. இன்னும் ஒரு வாரம் வேலை இருக்கா அக்கா? இன்னும் ஒரு வாரம் வேலை இருக்கா? நல்லா சொல்கிற. என்ன சிஸ்டர் என்ன சமையல்? ஒன்றும் இல்லை சிஸ்டர், வெஜ் ரைஸு, தயிர் பச்சடி. இன்னும் ஒரு வாரம் வேலை இருக்கா? சரி என்னடா சொல்கிற? சசி அக்கா வணக்கம். அம்மு அம்மு அண்ணாவுக்கு அண்ணா ஊருக்கு வருவியா? மிச்சர் பால் டப்பா ஓடி வாங்க லைவுக்கு. சசி சிஸ்டர் ஃபுல் நேம், அவங்க பேர் சசி தான். சசி அக்கா எனக்கு வேணும். அம்மு மாப்பிள்ளை வணக்கம். எம்டிஆர் தம்பி சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க, லைக் போடுறவங்க லைக் போடுங்கப்பா. எஸ்கே அண்ணா கண்டிப்பாக வரேன். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்பது பேர் இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? காமிக்க மாட்டேங்குது. S K full name Sasikala. குறைஞ்சி போச்சு. அம்முமா இதோ அனுப்பி விடுகிறேன்.
கண்டிப்பா வா எஸ்கே அண்ணா. முத்துகௌரி அக்கா சாப்பிட்டீங்களா? வாங்க பூபதி. இல்லை தம்பி, காலை சாப்பிட்ட ஒன்றும் மதியம் சாப்பிடல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பாடு? பூபதி பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் ஒன்றும் சாப்பிடலப்பா. காலை சாப்பிட்டேன், ஒன்றும் மதியம் சாப்பிடல. நான் சாப்பிட நாலு மணி அஞ்சு மணி ஆகும். கௌரி அக்கா டீச்சர் ஆயிட்டோங்கோ. நான் எங்க டீச்சர் ஆனேன் எஸ்கே? நான் டீச்சர் ஆனலாம் இல்லைப்பா. பால் டப்பா எங்க இருந்தாலும் வாருங்கள். பால் டப்பா, பால் டப்பா, மிச்சர் டப்பா. பரமாண்ணா வாங்கள் வாங்கள், லைவுக்கு வாருங்கள். கமலி சிஸ்டரை காணும். எஸ் எஸ்கே அண்ணா. எஸ்கே ஓல் நேம் நல்லா மாவா. நான் சிக்கன் சாப்பிட்டேன். போ சூப்பர் சூப்பர். அப்பா ஒரு கருவாட்டு குழம்பு, ஒன்னொருத்தர் பிரியாணி, நீங்கள் சிக்கன் குழம்பு. Super super. எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பார்சல் பண்ணி அனுப்புங்க. சேலத்துக்கு ஒரு பார்சல், கருவாட்டு குழம்பு ஒரு பார்சல், சிக்கன் பிரியாணி ஒரு பார்சல், சிக்கன் குழம்பு நீங்கள் ஒரு பார்சல். லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா. லைக் போடாமல் இருக்கிறீங்க, லைக் போடுங்க. ஆமாம் ஆமாம் தான். Sasikala age forty one. பால் டப்பாவை காணும், மிச்சர் டப்பா காணும், பரமாபுரத்தர் காணும். வந்தால் ஜாலியாக இருக்கும். ஆளே காணுமே. சசியக்கா இன்னைக்கு உன் பிரியாணி. கௌரி அக்கா எஸ்கே அண்ணா நான் ஒரு புடி. ஆமாம் ஆமாம், எல்லாரும் சேர்ந்து ஒரு புடி. டீச்சர் அம்மா இல்லையா? அப்போ கண்ணாடி காரம்மா. டீச்சர் அம்மா இல்லை, அப்போ கண்ணாடி காரம்மா. டேய் எஸ்கே அடி வாங்க போகிற. முன்ன நாற்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க, அப்போ ஒம்பது பேர் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆறு பேர், இப்போ பதினஞ்சு பேர். முன்ன லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது நாற்பத்தி அஞ்சு பேர் இருந்தாங்க.
டிஎன் என்னம்மா சொன்னீங்களா? எஸ்கே இருங்க வருகிறேன். சேலம் ஆர்ஆர் பிரியாணி தான் எல்லா இடத்திலும் ஃபேமஸ். அப்புறம் எதுக்கு பார்சல்? இருந்தாலும் வீட்டு சமையல் மாதிரி வருமா பூபதி? ஆமாம், இங்கே நீங்கள் அதான் அக்கோ வாங்கோ. சேலம் ஆர்ஆர் பிரியாணி விட வீட்டு சமையல் மாதிரி வருமா? போங்கப்பா, கண்ணாடி கழட்டி போடுறேன். லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கிறீங்க, லைக்கை போடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்கப்பா. என்னப்பா இன்னைக்கு லைவ் ரொம்ப மொக்கையா போகுது. அட கடவுளே, ஆறு பார்த்த சூனியம் வேலை. யார் பார்த்த சூனியம் இது? அது வேற ஒன்றும் இல்லை. முதல்ல கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக பூபதி உண்மை. வீட்டு சாப்பாடு வந்து உடம்புக்கு கெடுதல் கிடையாது. ஹோட்டல் சாப்பாடு உடம்புக்கு கெடுதல். ஏகப்பட்ட காற்றை கொட்டியிருப்பாங்க. என்ன எண்ணெய் செய்கிறாங்க நம்ம நேர்லயே பார்க்குறோம். லைவ்ல இருக்கிறவங்க லைக்கை போடுங்கப்பா. என்னப்பா நீங்கள் லைவ் ரொம்ப மொக்கையாக போயிட்டு இருக்குது. ஸ்டார்டிங் முடிய போதான் போகுது. ஆமாடா உண்மைடா, சத்தியமா இவ்வளோ நாள் உட்காந்துக்கும் போது தூக்கம் வரல. இந்த லைவை போடும்போது தான் எனக்கு தூக்கம் கண்ணு அப்படியே சொக்கிக்கிட்டு போய் தொலையுது. இந்த லைவை கட் பண்ணால் தூக்கம் வர மாட்டேங்குது, இந்த லைவை போட்டால் தூக்கம் வருது. நான் என்னதான் பண்ணுறது? லைவை போட்டால் எனக்கு கண்ணு அப்படியே சொக்கிக்கிட்டு போகுது. லைவ் போட்டால் தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த லைவ் போட்டால் கண்ணை கொட்டாயா வருது.
கோட்டு வாயா வருது இந்த லைவை போட்டா. லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. என்னப்பா இது மொக்கையா போகுது லைவு, ரொம்ப லைவ் மொக்கையா போகுதே. அம்மோ நம்மளுக்கு வாட்சிங் அவர் சேரவில்லை அம்மோ. நான் பாப்பா என் பாப்பா அம்மோ நம்மளுக்கு வாட்சிங் ஹவர்ஸே ஏறலம்மோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாட்சிங் ஹவர்ஸ் ஒரு பக்கம் வேற ஏறி தொலைய மாட்டேந்தே. சரி நான் லைவை கட் பண்ணிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன் இரு. இது ஓட மாட்டேங்குது. பார்க்கலாம் பார்க்கலாம். எல்லாம் கேக் எடுத்துங்கோ. கேக் வந்துச்சு பாக்ஸில், பாக்ஸில் கேக் வந்துச்சு, எடுத்துக்கோங்கோ. சிஸ்டர் சாப்பிடலையா? இல்லை சிஸ்டர், நான் சாப்பிட நாலு அஞ்சு மணி ஆகும் சிஸ்டர். காலையில் சிஸ்டர் சாப்பிட்டேன், மதியம் சாப்பிட ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஆகிடும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சசி சிஸ்டர் ஏதாச்சும் பேசுங்க. அக்காவுக்கு லைவ் மொக்கையாக போகுதான். லைக் போடுங்கப்பா. தூக்கம் வருது. ஆமாம் மாரிமுத்து தூக்கம் வருதா? ஆமாமாப்பா. அம்மா இது அதாவது கேக் எடுத்துங்க. சசி கேக் அமைச்சிருக்காங்க, எடுத்துங்கோ. ஆமாம் மாரிமுத்து தூக்கம் வருது, என்ன பண்ணுறது தெரியலையே. மூஞ்ச கழுவிட்டு வந்து உட்காந்து தூக்கம் வருது. லைவ்ல இருக்கிறவங்க லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்கப்பா. லைவ் மொக்கையா போகுதுப்பா, யாருமே காணும். வெறும் பதினோரு பேர் தான் இருக்கிறீங்க, ஒம்பது பேர். நான் லைவை கட் பண்ணிட்டு திருப்பியே ஸ்டார்ட் பண்ணுறேன். டெய்லி லைவ் போட்டா ரீல்ஸ் போடுறேன். அப்புறம் ஏன் யார் ம் தெரிலலாமோ என்னன்னே தெரிலமோ. ஷால வாட்சிங் ஹவர்ஸே ஏற மாட்டேங்கிறாமோ. ஒன் இயர் ஆகி போகுது. டெய்லி லைவ் போடுறேன், ரீல்ஸ் போடுறேன். அப்போ வாங்க எஸ்கே கண்ணாமூச்சி விளையாடலாம். சிஸ்டருக்கு கண்ணை கட்டுங்க, நல்லா தூங்குவேன். கண்ணை கட்டிங்கன்னா தூங்கிடுவேன். சசி சிஸ்டர் எஸ்கே அண்ணா போவாது பி லைவ் வா.
எல்லாரும் மொழிங்க. இருங்கப்பா, நான் திருப்பி லைவாக போடுறேன். அந்த லைவ் ஓடவே இல்லை. சரி, எண்டு பண்ணிட்டு திருப்பியே போடக்கா. இருங்கப்பா, நான் திருப்பி இதை கட் பண்ணிட்டு திருப்பி சிஸ்டர் கண்ணை மூடுங்க. இருங்க சிஸ்டர், அந்த லைவ் நான் கட் பண்ணி திருப்பியும் போடுறேன். திருப்பியும் வாங்க, அந்த லைவ் ஓட மாட்டேங்குது. இருங்க, நான் கட் பண்ணிட்டு திருப்பியும் போடுறேன். இது எந்த நேரத்தில் போட்டேன்னு தெரியல, லைவே ஓடல. இருங்க, நான் திருப்பி போட்டு திருப்பியும் போடுறேன். அக்காவுக்கு க கட்டுறேன் நல்லா இருந்தா. இருங்க, கட் பண்ணிட்டு திருப்பியும் போடுறேன்.